தர்மத்தின் வாழ்வுதனை சோது சோதுக்கவும் மீண்டும் தர்மமே வெல்லும் சோதும் வாதம் சோதும் வாதம் சொல்லுறேன் வேதனை செய்யும் அதனால் திட்டவட்டமாக சொல்கிறோம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடியை வேறு யாரும் பயன்படுத்தக்கூடாது என் பெயரை போடக்கூடாது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அவருடைய பெயரின் பின்னாலே என் பெயரை போடக்கூடாது என்று சொல்லியிருக்கோம் ஆனால் இனிஷியல் ஆதமட்ட போட்டுருவான் இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து நடைபாதை போவதாக போடுவது போ போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது அதைக்கு கிட்ட நாங்கள் புகார் மனு கொடுத்துருக்கிறோம் நடவடிக்கை எ எடுப்பதற்கு இதனால் நாட்டில் வட தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருப்பதால் காவல்துறை இதில் அதே கவனம் எடுத்துக்கொண்டு அதற்கு தடை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் ஒட்டு மொத்தமாக அந்த பயணத்தை தடைப்படும் சொல்லிருக்கோம் ஆமாம் சொல்லியிருக்கீங்க சந்திப்பு ஆனால் பயன்படுத்த பயன்படுத்த அதற்காக அதற்காக சட்டப்படி நடவடிக்கை எடுத்து வருகிறோம் ஒரு வேலை இன்னொரு இது தமிழ்நாட்டில் நடக்காத ஒரு மோசமான ஒரு நிகழ்வு யாரும் எந்த தலைவரும் இதுவரை எதிரொள்ளாத ஒரு மோசமான செயலை செய்திருக்கிறார்கள் அதாவது இந்த இங்கே நான் உட்கார்ந்துருக்க இடத்தை சுற்றி பங்கு வைத்திருக்கிறார்கள் அதாவது என்ன சொல்கிறது ஒட்டு கேட்கும் கருவி ஒட்டு கேட்கும் கருவி வைத்திருக்கிறார்கள் அதை நாங்கள் கண்டுபிடித்து காவல்துறைக்கு காவல்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறோம் அந்த கருவி இங்கிலாந்தில் வாங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது இங்கிலாந்தில் அல்லது பெங்களூரில் கூட கிடைக்குமா மற்ற நாளைக்கு ஒரு முறை அதை சார்ஜ் பண்ணணுமா பத்து நாளைக்கு ஒரு முறை அது யார் வைத்தார்கள் எதற்காக வைத்தார்கள் என்பது என்றும் பெரிய கேள்விக்குரியதாக இருக்கிறது

சைபர் கிரைம்க்காக இல்லை சைபர் சைபர் கிரைம் அதிகாரியும் வந்தாங்க அன்றைக்கு வந்தாங்க அவங்களும் அவங்க அவங்க இருந்தாங்க அங்கே போலீஸோடு அவங்களும் இருந்தாங்க அவங்களும் அவங்களும் அரேஸ்ட் பண்ணிட்டுருக்காங்க சைபர் கிரைம் போலீஸ் எல்லாமே அரேஸ்ட் பண்ணுறாங்க ஆனால் எங்களுக்கு தெரியும் எனக்கு தெரியும் யார் வச்சாங்க போனாங்கன்றதெல்லாம் தெரியும் இங்கே கூட வச்சு வைச்சாங்க எதற்காக வச்சாங்கன்றதெல்லாம் கூட தெரியும் ஆனால் இந்த சூழலில் அந்த இன்வெஸ்டிகேஷன் பாதிக்கப்படும் அவங்க புலனாய்வு பாதிக்கப்படும் என்பதனால் இப்பொழுது நான் சொல்ல விரும்பவில்லை அடுத்த வியாழக்கிழமை நிச்சயமாக அதில் முன்னேற்றம் ஏற்படும் இதுவரை என் வாழ்நாளில் இல்லை மற்ற தலைவர்களுடைய வாழ்நாளில் இப்படிப்பட்ட ஒரு அசிங்கமான செயல் மோசமான செயல் கொடூரமான செயல் நடந்திருக்க நடந்திருக்க கூடாது நடந்து விட்டது